நடக்க போகிற ஒரு மிகப்பெரிய பேரழிவு வரப்போகுது. இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு இதை இப்போது ஸ்பீக் டிவியில் தான் சொல்கிறேன்.
மற்ற சாமியார்கள் கொடுக்குற வசிய மைக்கும் aghori kalaiyarasan கொடுக்கக்கூடிய வசிய மைக்கும் என்ன வித்தியாசங்க?
ரத்த கொதிப்பு சாங்கு பாட்டு போட்டு என்ன
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு அந்த பாட்டு எப்படிங்க? இதை பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க, ரத்தம் வரதெல்லாம் பார்த்து.
என் பிள்ளைங்க நான் போட்டு உட்காந்துருக்கு பார்த்து அப்பா aghori அப்பா aghori எல்லாரும் சொல்கிறாங்கன்னா சென்னை எப்பழிய போகுது அதை சொல்லு. 9 நாளுக்குள்ளே அவங்களோட பிரச்சனையை எப்படியாவது தீர்த்துருவேன்.
9 நாள்
9 நாள் தாண்டிருச்சு அப்படி அதுக்கப்புறம் நடக்கலை அப்படின்னா நீங்கள் யாரோ ஒரு பொண்ணை பார்த்துட்டு எனக்கு வந்து பண்ணி கொடுங்க. நாங்கள் காசியில் நிர்வாணமாக அந்த மயானத்தில் உட்காந்து
இந்த நொடியில் வருமா இல்லை அதுக்குன்னு ஏதாவது நேரங்கள் இருக்கா? அருள்வாக்கோ அல்லது இப்போ வருமா?
எப்போனாலும் வரும். சரி, அப்படியாவது என் மூலியமாக 10 பேர் சிரிக்கிறாங்களே. யாரும் சாமியாராக வந்தோடனே மக்கள் சாமியாராக ஏற்றுக்கலையே. வரும்போது நாக்கில் இப்போ நார்மலாக தானே இருக்கு, ஆனால் ரத்தம் வடிஞ்சிட்டே இருக்கும் கீழே. மனிதனுடைய எரிக்கும் பொழுது அந்த உடல்லேருந்து எடுக்கப்பட்ட ஆயில், அந்த ஆயிலை
நீங்கள் பார்க்குற பேய்க்கும் இப்போ படத்தில் காட்டுற பேய்க்கும் வித்தியாசங்கள் எந்த மாதிரி?
ஃபேக்டு தான். ஒரு முற்றிலும் உணர்ந்த ஒரு முனிவரோ ஒரு ஆன்மீகவாதியோ ஒரு சித்தரோ ஒரு அகோரியோ போய் இதை பண்ணுறது கிடையாது. நான் பேய் பார்த்துருக்கேன், நாங்கள் பேய் கூட ஓட்டியிருக்கோம், பேயை பிடிச்சிருக்கோம். தமிழகத்தில் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை விரைவில் தீர்க்க போகிறேன். தமிழகத்தில் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை விரைவில் தீர்க்க போகிறேன். அதெல்லாம் பண்ணுறாங்க, எல்லாம் நடக்குது.
எல்லாம் பண்ணுறாங்க. யூத் படத்தில் வந்து விஜய் வந்து கை கொடுப்பார் அந்த மாதிரி.
அந்த மாதிரி வச்சுக்கா. aghori ஆகிட்டாலும் இன்னும் இந்த கல்யாண ஈஸ்வரின்னு சொல்லிட்டு கேஎம் கார்டனில் இயற்கையும் நமக்கு சாதகமாக இருக்க போகிறதில்ல. இப்போ கூட பாருங்கள், வசியத்துக்காண்டி கால் வருது. லவ், காதல் வசியம். காளி பின்னாடி பயங்கரமாக வச்சு அவங்க பழி வாங்கும்போது தனுஷும் அவங்க தங்கச்சியும்.
வணக்கம் speak tv நேயர்களே, நான் இருக்கக்கூடிய இடம் ஆத்மயோகி தர்மபீடம். kalaiyarasan, aghori kalaiyarasan அவர்களை பார்த்தேன். பார்த்ததுமே வந்து எனக்கு நிறைய கேள்விகள் வந்து அவர்கிட்ட கேட்கணும்னு இருக்குது. ஸோ வாங்க அவர்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம்.
ஜெய் மகோரகாளி, ஹர ஹர மகாதேவ். Speak TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த இடத்துக்கு வர்றதுக்கான காரணம் என்ன?
நான் அடிக்கடி வருவேன் இங்கே. இங்கே வந்து எனக்கு ஆன்மீக வழிகாட்டியாக ஆத்மயோகி அப்பா அவர் ஒருத்தர் இருக்கார். ஸோ நிறையா சில விஷயங்கள் ஆன்மீகத்தில் வழிகாட்டுவார், நிறையா பண்ணுவார். ஸோ அதனால் இந்த பீடத்துக்கு நான் அடிக்கடி வருவேன். இன்றைக்கி ஒரு விழா அப்படின்னு அழைச்சிருந்தாங்க. ஸோ அந்த விழாவை பார்க்குறதுக்காக வந்துட்டு ஸோ அதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன் நான்.
ஸோ என்ன மாதிரியான விழா இது, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதான் அப்பா அவர்கள் வந்து இன்று ஒரு சிவலோக ரத யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மனிதன் வந்து இன்றைக்கி வாழ்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பொதுமக்களாகிய நிறைய பேர் வந்து வாழ்கிறதே ரொம்ப கஷ்டம். சாப்பாடு, உணவு எல்லா விஷயத்துக்குமே கஷ்டப்படுறாங்க. பட் இந்த பீடத்தில் வந்து அன்னதானம் எல்லா நாளுமே அன்னதானமாகட்டும், 400 நாட்களுக்கு மேலே கடந்த அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. ஏன்னா தானத்திலேயே சிறந்த தானம் வந்து அன்னதானம் தானே. ஸோ அதை பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் அந்த குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகை, சீருடைகள், நோட்டு புத்தகங்கள் இதெல்லாமே வந்து அப்பா வழங்குவார். ஸோ இதெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். அதாவது அதாவது பணம் இருக்கிறவங்ககிட்ட குணம் இருக்காது, குணம் இருக்கவன்ட்ட பணம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி எங்களை மாதிரி ஆளுங்ககிட்டலாம் குணம் நிறையா இருக்குது. பணம் இல்லாட்டினாலும் எங்ககிட்ட இருக்கிறத வச்சு நிறையா பேருக்கு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த சிவலோக ரத யாத்திரை அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா, இந்த தகனம் செய்ய முடியாமல் நிறைய பிணங்கள் உடல் வந்து அனாதை பிணமாக அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதுக்காக இது இனிமேல் யாரும் சென்னையில் யாருமே கவலைப்பட வேணாம். ஸோ உங்களுக்கு சிவலோக ரத யாத்திரை, அதாவது ஆத்மயோக தர்மபீடத்தின் மூலியமாக இலவசமாக இந்த ரத யாத்திரை வந்து துவங்க இருக்கிறது. ஸோ அதை துவக்கி வைக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். இந்த விழா வந்து செப்டம்பர் 8ஆம் தேதி சென்னையில் இருக்கக்கூடிய விருகம்பாக்கத்தில் LNT காலனியில் ஆத்மயோகி தர்மபீடத்தில் துவங்க இருக்குது. இந்த விழாவுக்கு நான் வருவேன், கட்டாயமாக என்னோடய ஃபேமிலியோடு வருவேன். ஸோ பக்தர்கள், பொதுமக்கள் அனைவருமே இதில் கலந்துக்கலாம். ஒரு நல்ல நிகழ்வு இல்லையா?
உங்களை பற்றி சொல்லுங்கள். அடுத்து அதாவது வண்ணாரப்பேட்டையில் வியாசர்பாடியில் வந்து கோயில் வச்சுருந்தீங்க. இப்போ எங்கே இருக்கீங்க? உங்களை பார்க்கவே முடியலையே. வேறு ஏதாவது பீடம் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இப்போ வந்து நம்மளோட வியாசர்பாடியில் கருமாரியம்மன் கோவிலில் நம்ம அருள்வாக்கு சொல்லிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இப்போது நிறைய சர்ச்சைகளுக்கு பிறகு இப்போ நம்மளே வந்து திருமுல்லைவாயிலில் ஒரு கோவில், ஒரு பீடம், அகோர காளி சக்தி பீடம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருமுல்லைவாயில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜங்ஷன்லேயே அங்கே ஜங்ஷனில் ரயிலை விட்டு இறங்கினோடனே நம்ம கோவிலில் இருக்க கோபுரம், சிலைகள் எல்லாமே தெரியும். அங்கே வந்து இப்போ நம்ம அகோர காளி அருள்வாக்கு சக்தி பீடம்னு வச்சுருக்கேன். ஸோ அங்கே வந்து முதல்ல வந்து எல்லா நாளும் சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ நிறைய பீடங்களில் போய் நம்ம சொல்கிறனால எல்லா நாளும் நம்மளால் அருள்வாக்கு சொல்ல முடியலை. அமாவாசை பௌர்ணமி தினங்களில் அருள்வாக்கு வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். காலையில் 8 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் தொடர்ச்சியாக. அதுபோக மாந்திரீகம் எல்லாமே, செய்வனை, மாறுபாடு, பில்லி, சூனியம், கந்திஷ்டி, உமல்பு, இதுக்கான மாந்திரீகங்கள் எல்லாமே பண்ணுறோம். அதுபோக வசியம், மோகனம், ஸ்தம்பனம், ஆகர்ஷணம், வித்வேடனம், உச்சாடனம், வேதனம், மாரணம், அஷ்ட கர்மங்களையுமே வந்து இப்போ நம்ம பூந்து விளாண்டுட்ருக்கோம்.
பொதுவாக வந்து நீங்கள் அருள்வாக்கை பற்றி சொல்கிறீங்க. இப்போ வந்து சமீபத்தில் நடக்கக்கூடிய இந்த அழிவுகள், இப்போ வயநாடு அழிஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் முன்கூட்டியே நம்ம தெரியறதுக்கான வாய்ப்பு இருந்ததா?
தெரியுதாங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, நான் பல முறை வந்து மீடியாக்களில் நிறைய அறிவிச்சிருக்கேன். இந்த 2024 நிறைய பேரழிவுகளை வந்து இயற்கையினால் நம்ம சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். நிறைய விஷயங்கள், கணிப்புகள் நம்ம முன்னாடி சொன்னது இப்போ எல்லாமே நடந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ விஜயகாந்த் ஐயாவுடைய நினைவிடம் நம்ம போயிருந்தோம். அப்போ விஜயகாந்த் ஐயாவோட நினைவிடத்தில் வந்து இந்த மாதிரி இங்கே வந்து நீங்கள் வேண்டுதல் வச்சிங்கன்னா பழிக்கும்னு சொன்னேன். அப்போ எல்லாருமே சிரித்தாங்க. பட் அதே இடத்துல ஒரு 1 வீக்லேயே வந்து ஒரு பையன் தன்னுடைய கல்வி உதவித்தொகைக்காக அங்கே போய் வேண்டிகிட்டு இருக்கான் அவங்க அம்மா கூட. அன்னைக்கு யதார்த்தமாக KPY Bala வந்திருக்காரு. ஆன் ஸ்பாட்டில் அவனுடைய கல்வி உதவித்தொகை 50,000 ரூபாய் எடுத்து கொடுக்குறாங்க. ஏன்னா 50,000 ரூபாய் இன்றைக்கி பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அது மாதிரி தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 3வது முறையாக மோடி பிரதமர் ஆவார் அப்படின்னு, அதாவது 2வது முறையாக மோடி பிரதமர் ஆவார்ன்றதை கூட எல்லாருமே ஒரு இதில் ஒரு காமனாக சொல்லிடலாம். 3வது முறையும் மோடி தான் பிரதமர் ஆவார். 15 வருஷம் ஒருத்தருக்கு ஆட்சி கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ வருவார் அப்படிங்கிறத அதை நம்ம ஒரு கணிப்பில் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 3வது முறையாக மோடி பிரதமர் ஆனார்.
அதே மாதிரி இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலையும் நம்ம கணிச்சிருக்கோம் நிறையா. அதுவும் அதுபடி தான் நடக்க போகுது. அதையும் மீடியாவில் சொல்லியிருக்கோம். இதுக்கப்புறம் வரக்கூடிய சீற்றங்கள் என்ன அப்படின்னா, பொதுமக்களாகிய அனைவருக்குமே நான் தெரிவிக்கக்கூடிய ஒன்று, நேற்று கூட நான் என் மனைவி கிட்ட சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, இது எனக்கு அருள்வாக்குல தோணுது, இதை நான் எப்படியாவது சொல்லியே ஆகணும் அப்படின்னு. நடக்க போகிற ஒரு மிகப்பெரிய பேரழிவு வரப்போகுது. இயற்கையும் நமக்கு சாதகமாக இருக்க போகிறதில்ல. நம்ம நாட்டினுடைய தலைவர்கள், பெருந்தலைவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் மக்களுக்கு சாதகமாக அமைய போகிறது கிடையாது. இது ஒரு இன்னைக்கு நான் ஃபஸ்ட்டு இதை இப்போது Speak TV யில் தான் சொல்கிறேன் இந்த ஒரு கருத்தை. இயற்கை நமக்கு சாதகமாக அமைய போகிறது கிடையாது. பெருந்தலைவர்கள், அதாவது நாட்டினுடைய முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய பெருந்தலைவர்களும் மக்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதில்ல. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மக்கள் தங்களுடைய சேவிங்ஸை கொஞ்சம் சேஃப்டி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஏன் சொல்ல வரேன்றது அந்த விஷயம் நடக்கும்போது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா இந்த ரெண்டுமே நம்மளை போட்டு பழி வாங்க போகுது 2024. ஸோ இது மக்களுக்கு சொல்லக்கூடிய அருள்வாக்கு.
இந்த சேவிங் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது அவங்கவுங்க கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி. இப்போ நான் என்னோடய ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 30,000 ரூபாய் தேவைப்படுது. அப்போ நான் ஒரு 5 மாதத்துக்கு எனக்கு தேவை அப்படின்னா நான் ஒரு 1.5 லட்ச ரூபா தயார் பண்ணி ஒதுக்கி வைக்கிறது நல்லது.
அப்போ 5 மாதம் இருக்கா அந்த அழிவு தொடருமா?
அந்த மாதிரி இல்லை, நான் அந்த மாதிரி சொல்கிறேன் நான். ஆனால் 2000 இந்த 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 பெரிய ஒரு நிகழ்வு வந்து நடக்க போகுது. அது இயற்கையினாலையும் சரி, அதான் இதில் ஃபுல்லாக கஷ்டப்பட போகிறது மக்கள் தான். ஸோ அது ஒரு நிதர்சனமான உண்மைங்க
ஒரு புறத்தில் இந்த இந்துக்களுடைய விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்குது அந்த வங்காளதேசத்தில். ஸோ அங்கங்கே இந்த அழிவு வந்து அதிகரிச்சுட்டு இருக்குது. இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
ஐயா. அதாவது இயற்கை இன்னைக்கு நம்மளை பழி வாங்குது அப்படின்னா அதுக்கு காரணம் நம்ம தான்.
இயற்கை பழி வாங்கினா பரவாயில்ல, அங்கே செயற்கையாகவே மனிதர்களே பழி வாங்குறாங்களே, அதை பற்றி
இதெல்லாம் ஏதாவது ட்விஸ்ட்டாக இருக்கும் இது. ஏன்னா அதான் நீங்கள் சொல்லிட்டீங்க, மனிதர்கள் தான் பழி வாங்குறாங்க. ஒரு முற்றிலும் உணர்ந்த ஒரு முனிவரோ, ஒரு ஆன்மீகவாதியோ, ஒரு சித்தரோ, ஒரு அகோரியோ போய் இதை பண்ணுறது கிடையாது. மனுஷங்க தான் பண்ணுறாங்க. இது அவங்களுக்குள்ளே இருக்க கருத்து வேறுபாடுகளை மதத்தின் மேலே திணிக்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் சொல்லுவேன், இந்துவே எழுந்து வா, முஸ்லீமை முழங்கி வா, கிறிஸ்துவனை கிளம்பி வா அப்படின்னு சொல்லுவேன். அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. மனிதனே எழுந்து வா, மானுடம் படைக்கவா, உன் பாதங்கள் நடக்க துவங்கினால் பாதைகள் மறுப்பதில்லை, சுடுமறைதான் நெருப்பு, சுற்றுமறை பூமி, நம்ம எல்லாரும் போராடுற வரைக்கும் ஒரு மனுஷன்தான் அப்படின்னு நான். ஸோ இங்கே இந்து, இஸ்லாமியர், கிறிஸ்துவர் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாருமே ஒரே பாகுபாடு இல்லாமல் வந்து ஒரே இதை சார்ந்தவங்க தான், எல்லாம் மனுஷங்க அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போயிடணும். நாங்களாம் இதில் கொஞ்சம் ஊறிட்டனால இது பண்ணுறோம். அப்படி இருந்தாலும் நாங்கள் வந்து இப்போ கிறிஸ்தவர்களையோ இஸ்லாமியர்களையோ நாங்கள் ஒதுக்க கிடையாது. எல்லாரும் சகோதரர்கள் தான். எல்லாத்தையுமே நாங்கள் இணைச்சிக்கிறோம். நாங்கள்
ஒரு நிமிஷங்க.
பொதுவாக வந்து ஒருத்தருக்கு பில்லி சூனியம் வைக்கிறாங்க, வைக்கும்போது அதை வந்து எடுத்துகிறோம். ஆனால் ஒரு ஊருக்கே வைக்க வேண்டிய நிலைமையில் வந்து இப்போ வந்து அதெல்லாம் எடுக்க முடியாதுங்களா? இப்போ இன்றைக்கி ஒன்றும் இல்லை, வயநாட்டில் எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க. அதெல்லாம் எப்படி?
பண்ணலாங்க. அதாவது இப்போ இதை நீங்கள் ஆன்மீகம் அதிகப்படியான மக்கள் நம்புறது கிடையாது. இப்போ இது வந்து எச்சரிக்கை வந்து முன்னாடி அவங்க தான் கொடுத்துருக்கணும். இப்போ அது வந்து ஒரு மண் சரிவாகக்கூடிய இடம், அந்த இடத்துல இருந்து அப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே அதிகாரிகளுக்கு தெரிஞ்சிருக்குன்னா அவங்க கொடுத்துருக்கணும். அவங்க கொடுக்கல. சரி, ஒரு ஆன்மீகவாதியாக இவங்க பண்ணியிருக்கலாமே அப்படின்னா ஆன்மீகவாதிகள் நினச்சா அதை சரி பண்ண முடியும். அந்த ஊரை வந்து சுற்று கட்டு போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணி இது பண்ணலாம். பட் ஏன் அவங்க போய் பண்ணலை அப்படிங்கிறது சரியாக தெரியல. பட் வயநாடு அப்படிங்கிறத பற்றி நான் பெரிய அளவில் நான் யோசிக்க கிடையாது. அது நடந்திருந்தாலுமே வந்து இது நம்ம பண்ணக்கூடிய பாவத்துக்கு இறைவன் கொடுக்குற தண்டனையாக தான் நான் எடுத்துப்பேன் நான். ஏன்னா தூங்கும்போது மரணம் வர்றது ரொம்ப பெரிய கொடூரம். காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது இருக்க மாட்டோம் இல்லையா, அது பெரிய கொடூரம். ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் தான் அங்கே நடந்திருக்கு. அதுக்கு வருத்தம், ரொம்ப ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு அடுத்து நடக்க போகிற விஷயங்களை தெரியப்படுத்துறதுல எங்களுடைய பங்களிப்பு முக்கியமாக இருக்குது. அதை கண்டிப்பாக பண்ணுவோம் நாங்கள்.
அடுத்து வந்து நிறைய ஆன்மீகவாதிகள், அப்புறம் நிறைய யூடியூபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை அழிய போகுது, சென்னை அழிய போகுதுன்னு. சென்னை அழியட்டும் அது வேறு, ஏன்னா சென்னை அழியட்டும் அழியிறது. ஆனால் அது வந்து பயமுறுத்துறது வந்து எப்படி பார்க்குறீங்க? மக்கள்கிட்ட வந்து இந்த 2024 வந்து பயங்கரமான அழிவை சந்திக்கும்.
சென்னை அழிய போகுது அப்படிங்கிறது என்னுடைய கருத்துக்கள்லையும் இருக்குது. எல்லாரும் சொல்கிறாங்கன்னா சென்னை எப்போ அழிய போகுது அதை சொல்லுங்க.
எப்படி இருந்தாலும் அழிய தான் போகுது.
அது ஓகே, எப்போனாலும் உலகம் எல்லாமே அழிய தான் போகுது. கலியுகம் முடிவுக்கு வரும்போது ஒட்டுமொத்த உலகமே அழிய தான் போகுது. அப்படி கேட்குறவங்களெல்லாம் ஒரு வார்த்தை கேளுங்க, டேட்டு டைம் அக்யூரேட்டாக சொல்லிடுங்க. ஏன்னா அந்த டேட் டைம் தாண்டிட்டு அதுக்கப்புறம் சாமியார் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிரும்ல. ஸோ அதனால் வந்து டேட் டைம் கேளுங்க. மக்கள் யாருமே பேனிக்காக வேண்டாம், இறைவனை நம்புங்க. நிச்சயமாக இறைவன் வந்து நம்மளை சீற்றத்துலேருந்து காப்பாற்றுவார். தலைக்கு வந்து தலப்பாகையோடு போகுன்ற மாதிரி சின்ன அடிகள் இருக்க தான் செய்யும். அதை நம்ம அதுலேருந்து வெளியே வந்துடலாம். பயமுறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு யாரும் பயப்பட வேணாம். இதெல்லாம் சும்மா பீதியை கிளப்புறது.
இன்றைக்கி வந்து அதாவது சாதாரணமான ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கட்டும், பெரிய கோடீஸ்வரனாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு பிரச்சனை இல்லாமல் இல்லை. என்னங்க, கூலி தொழிலாளிக்கு சில ஆயிரங்கள், ஆமாம், எல்லாருக்குமே.
எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குங்க. ஆமாம்
ஸோ இதுக்கு வந்து அருள்வாக்கு உங்களுடைய செயல் எப்படி இருக்குது?
ஐயா, நம்ம அருள்வாக்கில் நம்ம வரும்பொழுது யாருமே அவங்களோட பிரச்சனையை நம்ம சொல்கிறது கிடையாது, அவங்க சொல்கிறது கிடையாது. இங்கே சென்னையிலலாம் அருள்வாக்கு அப்படின்னா என்னென்னா, நீங்களாக தான் போய் உட்காந்துக்கிட்டு என்னோடய Speak TV வந்து 1 மில்லியன் அடிச்சிருமா அடிக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கணும். அப்போ அவங்க சொல்லுவாங்க, அடிக்கும், இல்லை அடிக்காதுப்பா, இந்த ரெண்டு பதில். இல்லைன்னா ஒரு 6 மாதம் ஆகும்ப்பா, இந்த பதில் தான் உங்களுக்கு சொல்ல தெரியும். பட் எங்களுடைய அருள்வாக்கு எப்படின்னா, நாங்கள் காசியில் நிர்வாணமாக அந்த மயானத்தில் உட்காந்து சித்தி எடுத்து, காளியை சித்தி எடுத்து முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்திகளை வாங்கி வந்து உட்காந்துருக்கோம். அப்படிங்கும்போது அருள்வாக்குக்கு அவங்க இப்போ நீங்கள் அந்த வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்த உடனேவும் உங்கள் மைண்டுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத நான் அருள்வாக்கில் சொல்லிடுவேன்.
அப்போ 1 மில்லியன் எடுக்கிறதுக்காக இதை பற்றி கேட்குறதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க. நான் சொல்லும்போது உங்களுக்கு ஒரு ஷாக்கிங் இருக்கும், எப்படி நம்ம மனசுக்குள்ளே தெரிஞ்சது அவர் சொல்கிறாரு அப்படின்னு. ஸோ அது எந்த அந்த பிரச்சனைகள்லாம் எதனால நடக்குது அதை கண்டுபிடிச்சிருவோம். அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத எந்திரத்தின் மூலியமாக, மந்திரத்தின் மூலியமாக, தந்திரத்தின் மூலியமாக. இப்போ நிறைய வசியமைகள், தொழில் வசியமை, தெய்வ வசியமை, வாக்கு வசியமை, ஜன வசியமை, ராஜ வசியமை, கணவன் வசியமை, இந்த மாதிரி மையெல்லாம் வந்து மூலிகைகளுக்கு காப்பு கட்டி மாந்திரிகம் பண்ணி எடுத்து அரைக்கிறேன், உரு போட்டு மைய அரைச்சி கொடுக்குறேன். அந்த மாதிரி பண்ணுறேன். எந்திரங்களை கைப்பட எழுதி அதை உருவேற்றி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் மாந்திரிகம் யாகத்தின் மூலியமாக சண்டி யாகம், ருத்ர யாகம், இந்த மாதிரி யாகத்தின் மூலியமாக மக்களோட பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்கிறோம். இந்த பாவைகள்லாம் வச்சு செய்வனை பில்லி சூனியம்லாம் பண்ணுறோம். இது மாதிரி அவங்களோட பிரச்சனைகளை என்னுடைய டைம் வந்து 9 days, 9 நாளுக்குள்ளே அவங்களோட பிரச்சனையை எப்படியாவது தீர்த்துருவேன்.
9 நாள்ல.
9 நாள் தான். 9 நாள் தாண்டிருச்சு அப்படி அதுக்கப்புறம் நடக்கலை அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நாள் கேட்கலாம். ஆனால் வித்தின் 9 டேஸ்க்குள்ளே 1 ஹவர்லையும் வசியம் பண்ணி கொடுத்துருக்கேன், 9 நாளுக்குள்ளேயும் வசியம் பண்ணி கொடுத்துருக்கேன். 9 நாள் தாண்டாது, அவ்வளோதான்.
வசியம்னா என்னங்க?
வசியம் அப்படிங்கிறதுங்க அந்த அஷ்ட கர்மத்தில் இருக்கக்கூடிய முதல் படியான ஒன்று மாந்திரீகத்தில். இது வந்து ஒருத்தர் மேலே வசியப்பட வைக்கிறது, இந்த பிரிஞ்சு போனவங்களை வசியமாகி சேர்க்க வைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள், இந்த இதெல்லாம் பண்ணுறது தான் வசியம் அப்படிங்கிறது. மோகனம் அதே மாதிரி தான், ஸ்தம்பனம், இப்படி ஒவ்வொன்றும் அஷ்டகர்மத்தில் மாந்திரிகத்திலே கொடுமையான ஒன்று மாரணம், ஒருத்தரை சாக வைக்கிறது. இது எனக்கு 1 days ஒரு நாள் போதுமானது.
அப்படின்னு பார்த்தா அரசியல்வாதிகள்லாம் வசியம் பண்ணலாமே மக்களை.
யார் பண்ணுறாங்களே அதெல்லாம் பண்ணுறாங்க, எல்லாம் நடக்குது, எல்லாமே நடக்குது.
எல்லாம் பண்ணுறாங்க. அப்படியா? எத்தனை பேரை ஒரு வசியத்தினால எத்தனை மக்களை வந்து வசியப்படுத்தி ஓட்டுகளாக பிரிக்க முடியும்?
காமனாக இப்போ ராஜவசியம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ராஜவசியம் மையம் வச்சுட்டு போனால் பார்க்குற எல்லா இடமுமே நமக்கு வசியமாகும்ல, மிருகங்கள் எல்லாமே நமக்கு வசியமாகும்.
அப்படியா? அப்படி பண்ணிட்டா ஜெயிச்சிடலாம் சொல்கிறீங்க, மக்களுடைய வாக்கு வந்துடும் சொல்கிறீங்க.
ஜெயிச்சு அந்த மாதிரி இருக்குங்கிறேன் நான்.
அப்படியா?
பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது, இருக்கு.
அப்படின்னு பார்த்தா நானும் நின்றுடலாமே.
ஏன் உங்களுக்கு வசதி இருந்தால் நிற்கலாம் தாராளமாக.
வசதி இருந்தால் தான் நிற்க முடியும், சுயேட்சையாக நிற்க முடியாது.
அப்படி சுயேட்சையாக நிற்கலாம். பட் அதுக்கு உங்களுக்கு ஒரு சாமியார் ஹெல்ப் பண்ணணும்ல. சாமியார் கண்டிப்பாக பணம் வாங்கிட்டு தான் அந்த மையம் கொடுப்பாரு.
சாமியார் இருந்தால் தான் வந்து நிற்கணுமா?
அப்படி இல்லை, தாராளமாக நிற்கலாம் மக்கள். அது வந்து அந்த கேட்டகரி. நீங்கள் வந்து ஆன்மீகத்தின் வழியாக நின்றால் ஜெயிக்கலாமா அப்படின்னு கேட்கும்பொழுது ஆன்மீகத்தின் வழியாக நின்றால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அதுக்கு சாமியார் ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அந்த சாமியார் உண்மையான சாமியாராக இருக்கணும். அவர் கொடுக்குற பொருள் உங்களுக்கு வேலை செய்யணும்.
இப்போ மற்ற சாமியார்கள் கொடுக்குற வசிய மைக்கும் aghori kalaiyarasan கொடுக்கக்கூடிய வசிய மைக்கும் என்ன வித்தியாசங்கள்?
மற்ற சாமியார்கள் கொடுக்குற மை வந்து டைரெக்டாக இங்கே இருக்க மூலிகைகளை எடுத்து அரைச்சி அதில் அப்படியே ஒரு போட்டு கொடுக்குறதா சொல்கிறாங்க. பட் நாங்களும் டைரெக்டாக இந்த மூலிகைகள்லாம் எடுத்து அதை காப்பு கட்டி அந்தந்த ஓரைகளில் காப்பு கட்டி அதை மாந்திரீகம் பண்ணி எடுத்து நிழலில் உளுத்தி அதை அரைச்சி அதுக்கப்புறம் காசிலேருந்து நாங்கள் சுடலை தைலம், அதாவது மனிதனுடைய எரிக்கும் பொழுது அந்த உடல்லேருந்து எடுக்கப்பட்ட ஆயில், அந்த ஆயிலை இதில் கலக்கிறது தான் aghori கலையரசனுக்கும் மற்ற சாமியாருக்கும் வித்தியாசம்.
எண்ணெய் வருமா?
அந்த எண்ணெயை வந்து இதில் கலந்து மைய அரைப்பேன் நான்.
ம்.
ஸோ அதனால் மற்ற சாமியாருங்க மைக்கும் என் மைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இது மாதத்துக்கு எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணுறீங்க வசிய மைங்கிறது?
நிறையா பண்ணிகிட்ருக்கோம்.
ம். சரி.
என் கோயிலில் நீங்கள் பீடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரெகுலராக மை எல்லாமே போய்கிட்டே தான் இருக்கும். ஆன் ஸ்பாட்டில் அரைச்சி கொடுப்பேன்.
ம். ஒரு ஃபேக்ட்ரியாகவே நடக்குதா?
<laughs>
ஆன்மீக ஃபேக்ட்ரி.
அப்படின்னு கூட வச்சுக்கலாம்.
யூடியூப் பேர் நல்லா இருக்கு, ஆன்மீக ஃபேக்ட்ரி. சரிங்க.
இப்போ கூட பாருங்கள், வசியத்துக்காண்டி கால் வருது.
அவசியம்.
லவ், காதல் வசியம், அந்த மாதிரி.
ஓ அப்படியா? அது வேறையா?
இப்போ காதல் வசியம் அப்படின்னா இப்போ பொண்ணோட காலடி மண் இல்லை முடி இல்லை போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, இதில் ஏதாவது ஒன்றை கொண்டு வர சொல்லி 2 பேர் ஃபோட்டோவையும் பொம்மை செஞ்சு அதில் நாங்கள் வசியம் பண்ணிடுவோம்.
ஏன் என்ன தான் நாங்கள் ம் இது செயற்கை இல்லைங்க, இயற்கையாக ஒரு அன்பு வந்து உருவாகணும்.
இயற்கை அதை தான் நான் வந்து நியாயமாக தான் எல்லாத்தையும் பண்ணுறேன். நான் நீங்கள் யாரோ ஒரு பொண்ணை பார்த்துட்டு எனக்கு வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக பண்ண மாட்டேன். நான்
யாரோ ஒருத்தர் தானே கூப்பிட்றாங்களே. ஆ
இப்போ நீங்கள் அப்படி நான் அந்த விஷயத்துக்கு நான் பண்ண மாட்டேனே, நான் துரத்தி அடிச்சிருவேன்.
ம் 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 ம்
நான் நீங்கள் ஒரு 5 வருஷம் லவ் பண்ணியிருக்கீங்க, திடீர்னு அவங்க மைண்டு மாறி விலகி போகிறாங்க, இல்லை அவங்கள யாரோ ஒருத்தர் வசிப்படுத்தி அவங்க வீட்டில் இந்த பையனை கட்டி கொடுக்க வேணான்னு பண்ணுறாங்க. இப்போ இந்த இடத்துல நியாயமான கோரிக்கைன்னா 5 வருஷம் லவ் பண்ணியிருக்கீங்க, அதனால் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஸோ உண்மைக்கு வந்து நீங்கள் குரல் கொடுக்குறீங்க, உதவி பண்ணுறீங்க.
நிச்சயமாக நிச்சயமாக உண்மை இருந்தால் அதில் கட்டாயம் என்னுடைய பங்களிப்பு
இந்த யூத் படத்தில் வந்து விஜய் வந்து கை கொடுப்பார் அந்த மாதிரி.
அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படி நான் உண்மையாலுமே பண்ணி கொடுப்பேன்.
ஆமாம், கடைசியில் அவர் வந்து தோல்வி சந்திப்பார், அது வேறு.
அது உதவி செய்கிற எல்லாருக்குமே ஃபைனலாக வந்து தோல்வி தான்.
ஆ சரிங்க. இப்போ வர திரைப்படங்கள் எல்லாமே வந்து வன்முறையாக இருக்குங்க. அப்புறம் இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கி கலியுகம் எல்லாமே மாறிடுச்சுங்க. எங்களுக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது.
நீங்களே திரைப்படத்துக்கு நிறைய டிக்டாக்லாம் அந்த காலத்தில் பண்ணீங்க, அதுக்கப்புறம் ஆன்மீகத்துக்கு வந்தீங்க.
இல்லை இப்போயும் நான் திரைப்படத்துக்கு இப்போ போன வாரம் கூட ஃபேமிலியோட படத்துக்கு போனேன். நைட் ஷோக்கு என்ன படம் போனேன் நான்? இப்போ இறங்குச்சு தனுஷ் படம் ஒன்று இறங்குச்சு, ராயனா.
ஆமாம், தனுஷ் படம் ராயனா எப்படி இருக்கு?
ராயன் போனேன், நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி ஒரு படம் நல்ல ஒரு படம் போயிருந்தேன் நான். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலபைரவர் கல்கி, படம் பேரே கல்கி தான்.
கல்கி கல்கி கொஞ்சம் பழைய படம், ராயனுக்கு முன்னாடி வந்த படம்.
கல்கி படத்துக்கு போனேன். கல்கி படத்துக்கு போனேன், ராயனுக்கு போனேன். ஆனால் நான் போன 2 படத்துலையுமே எனக்கு தேவையானதை தான் நான் பார்த்துட்டு வந்தேன். ஏன்னா ராயன் படத்தில் காளியை கொண்டு வராங்க.
சரி சரி.
காளி பின்னாடி பயங்கரமாக வச்சு அவங்க பழி வாங்கும்போது தனுஷும் அவங்க தங்கச்சியும் அந்த காளி மாதிரியே வதம் பண்ணுறாங்க. அதே மாதிரி இதுக்கு கல்கி படத்துலையும் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆன்மீக ரிலேட்டடான ஒரு படம் தான். கல்கி வந்து அவதாரமாக பிறக்கிறாரு. அந்த படத்தை இது பண்ணேன் நான். அந்த மாதிரி தான் நமக்கு நான் வந்து எனக்கு எந்த படம் தேவையோ அதை நான் எடுத்துப்பேன், அவ்வளோதான். மற்ற படங்களை எனக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஒன்றும் இல்லை. இப்போ வந்து டிமாண்டி காலனி 2 வந்திருக்கு. இது எப்படிங்க பாரு? இந்த பேய் படங்களை பற்றி சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் பேய்களை பார்த்துருக்கீங்களா?
பேய் படங்கள் எல்லாமே நான் பேய் பார்த்துருக்கேன். நாங்கள் பேய் கூட ஓட்டியிருக்கோம், பேயை பிடிச்சிருக்கோம்.
நீங்கள் பார்க்குற பேய்க்கும் இப்போ படத்தில் காட்டுற பேய்க்கும் வித்தியாசங்கள் எந்த மாதிரி?
ஃபேக்ட்டு தான், 100% ஃபேக்ட்டு தான்.
ஆ அப்படியா?
எப்படி டேரக்டர்ஸ் எல்லாம் பேய் படம் எடுக்கிறாங்க, மாந்திரிக படங்கள்லாம் எடுக்க, அரண்மனை இந்த மாதிரி படங்கள் காஞ்சனாலாம் எடுக்கிறாங்கன்னா, எங்கள் மாதிரி சாமியாருங்கிட்ட நாங்கள் பட்ட அனுபவங்களை அவங்கக்கிட்ட கன்வே பண்ணுறோம் இல்லையா? இப்போ நான் வந்து பேயை இப்படி பிடிச்சேங்கயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அனுபவங்களை அவங்க படமாக எடுக்கிறாங்க.
ம்.
அதை அவங்க கொஞ்சம் கிராஃபிக்ஸ் எல்லாம் போட்டு பண்ணி எடுக்கிறாங்க.
ஆனால் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. நீங்கள் எப்படி தலைகீழ நடக்கிறது, அதுக்கப்புறம் நிறைய விஷயம்லாம்.
கொஞ்சம்
ம்.
இல்லை இல்லை அதெல்லாம் உண்மை தான். நாங்கள் லைவாகவே பார்த்துருக்கோம், எவிடன்ஸோடு இருக்கு என் மொபைலில்.
அப்படியா? அப்படியா? ம்.
நல்லா ஒரு மாடலிங்காக இருக்க ஒரு பொண்ணு பேய் பிடிச்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்றத எவிடன்ஸோட வச்சுருக்கேன்.
ம். ம். ம்.
வித்தியாசமாக பண்ணுவாங்க. கை கால்லாம் அப்படி ஒரு மாதிரி எப்படி தலையெல்லாம் பல்ட்டி கில்ட்டி எல்லாம் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதெல்லாம் உண்மைதான்.
அதனால தான் இன்றைக்கும் பேய் படம் வந்து மக்கள் மத்தியில் ஓடுதோ. நிறைய பேர் ஒரு படம் வந்ததுன்னா நிறைய பேர் விரும்பி பார்க்குறாங்க.
ஓடுது. ஆமாம்மா.
அதான் பயந்து பார்க்குறதே விரும்பி பார்க்குறாங்க. என்னங்க, பயந்தும் பார்க்குறாங்க, விரும்பியும் பார்க்குறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால தான் அந்த படம் சக்ஸஸ் ஆகுது. என்னங்க?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
ஸோ அந்த மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து அதாவது அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் வந்து போக மாட்டாங்க. நிறைய பேர் வந்து கூட்டங்கள் இருக்காது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய காலம் மாறிடுச்சு. ஸ்விக்கி என்னென்னவோ வந்துருச்சு. 24 ஹவர்ஸும் IT company அதெல்லாம் வந்துருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து இரவு நேரம் வந்து எப்படி இருக்குங்க? இரவு நேரத்தில் வந்து பேய்களுடைய நடமாட்டம்லாம் இருக்கா?
இருக்குங்க. பேய்களோட நடமாட்டம் இருக்குது. பேய் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிடாது.
ம்.
ஒவ்வொரு மனநிலையை ஒவ்வொருத்தருடைய இதுகளை பொறுத்து தான் பேய் பிடிக்குங்கிறது.
ம். ம்.
ஸ்விக்கி ஓட்டுறவங்களுக்கே பேய் பிடிக்குது.
ஸ்விக்கி ஓட்டுறவங்க அப்படியா?
ஆமாம், எல்லாருக்குமே பிடிச்சதா? அப்போ எல்லாரும் தான் நாங்களாம் ஓட்டுறேன் எனக்கு பிடிக்கல அப்படின்னா அது அவனுடைய நேரம், அவனுடைய கர்மா, அவனுடைய காலங்கள் அப்படி.
ம்.
ஆனால் இரவு நேரங்களில் இன்றைய காலகட்டத்துலேயும் சென்னையிலையும் எவ்வளவோ இடங்களில் பேய்கள் உலாவிட்டு தான் இருக்குது. என் வீட்டு பக்கத்துலலாம் உலாவிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
நாங்கள் எல்லா நாளுமே பார்க்குறோம், நானும் எங்கள் வீட்டம்மாவும்.
ம். ம். எல்லா நாளுமே.
ஸோ அந்த மாதிரி எல்லா நாளுமே பார்க்குறோம்.
எப்படி எப்படி உணர்றீங்க? உணர முடியுமா?
ஏன் பார்க்கவும் முடியும், உணரக்கூடிய சக்திகள் அமானுஷ சக்திகளும் இருக்குது, பார்க்கக்கூடிய அமானுஷ சக்திகள் இருக்குது, நீங்களும் சேர்ந்து பார்க்கக்கூடிய சக்திகள் இருக்குது.
பார்க்க முடியுமா? பார்க்க முடியும். அப்படியா? ம்.
மனிதனா உங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி இல்லை, உங்கள் கண்ணுக்கும் தெரிகிற மாதிரி இருக்குது, எங்கள் கண்ணுக்கு மட்டுமே தெரியக்கூடிய சக்திகள் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
ம். உண்மைதான்.
உண்மைதான்.
அதுக்கப்புறம் வந்து சரி, உங்கள்கிட்ட வந்து பேய் ஓட்டுறதுலாம் வந்திருக்காங்களா எப்படிங்க?
ம். நம்மக்கிட்ட நிறைய பேய் ஓட்டுற கேஸ் வந்திருக்காங்க. லைவாகவே பிடிச்சி காட்டியிருக்கோம் நம்ம.
இல்லை, அது மன நோயின்னு சொல்கிறாங்களே,
மனநோய்னா நான் மனநோய் கிளம்புன்றவேன் நான்.
அப்படியா? அது கண்டுபிடிக்க முடியுமா மனநோய்?
அதுதான் உள்ளே வரும்போதே கண்டுபிடிச்சிருவோமே.
சரி, மனநோய் சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமியாடிகள் வந்து சாமி ஆடுவாங்க. அந்த என்ன, அதாவது எவ்வளோ நேரம் வந்து சாமி ஆடுறது வந்து ஒரு சாமி வந்து உள்ளுக்குள்ளே எப்படி இருக்கும்?
கொஞ்ச நேரம் தான்
ஆனால் நிறைய பேர் சிலர் ஆடிட்டே இருக்காங்களே ஐயா. ஆ, அப்படியா?
வைப்ரேஷன், அது நீண்ட நேரமெல்லாம் இருக்காது.
ஆ, இல்லை, நிறைய நேரம் ஆடிட்டே வந்து சில நிறைய குறிகள்லாம் சொல்லுவாங்க, அது உண்மையா?
அருள்வாக்கு வாக்கு பலிதம் அப்படிங்கிறது இயல்பாகவே நிறையா மரலாடிகள் வந்துடுது.
ஓ, அருள் வாக்குக்கு சாமி.
இப்போ நிறையா மரலாடிகளுக்கு அருள்வாக்கு வாக்கு பலிதம்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
அவங்க சாமி ஆடுற மாதிரி அதை சொல்லுவாங்க. ஆனால் சாமி அப்படிங்கிறது உடலில் வரும் கட்டாயம், இது ஒரு நிதர்சனமான உண்மை தான்.
ம்.
பட் வந்துட்டு கொஞ்ச நேரம் தான் அப்படியே டவுன் ஆயிரும், இறங்கிரும். அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு போன அந்த வைப்ரேஷன் தான் நம்ம ஆடிட்டே இருப்போம்,
உங்களால் முடியும். ஓ, அந்த வைப்ரேஷனில் தான் நீங்கள் சொல்லிட்டு வாக்கு.
ஆடிட்டே சொல்லுவோம். அதுக்கப்புறம் சில இடங்கள்ல ஆடிட்டே இருக்கும்போது திடீர்னு வரும், திடீர்னு போகும், டக்குன்னு வரும், டக்குன்னு போயிடும்.
ம்.
அந்த மாதிரி தான்.
ஓ, வந்துட்டு வந்துட்டு போகும்.
ஃபுல்லாலாம் நிரந்தரமாக யார் உடம்புலையும் சாமி நிற்காது.
ம். ஐயா, இப்போ நிறைய கோவில்கள் வந்து உருவாகிடுச்சு. எல்லா கோவிலும் இன்னும் உருவாகும்.
இன்னும் நிறைய உருவாக போகுது.
நிறைய பெயர்களில் என்னங்க அந்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும். இன்னும் இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க? இப்போ ஆடி மாதம் போயிட்டு 5வது வாரம் முடிஞ்சுது.
ம்.
ஸோ இது வந்து எந்த மாதிரியான வளர்ச்சி பாதை இந்துக்களுக்கு?
ஆமாம். இந்த இப்போ நான் aghori ஆகிட்டாலும் இன்னும் இந்த கல்யாண ஈஸ்வரின்னு சொல்லிட்டு கேஎம் கார்டனில் ஒரு கோவிலுக்கு இப்போ மாலை போட்டிருக்கேன், வேல் போட போகிறேன் நான் 7வது வாரம்.
ம். ஓ. ம்.
கோவில்கள் அப்படிங்கிறது அதாவதுங்க, இப்போது ஈசனோட கையில், காளியோட கையில், கருப்புசாமியோட கையில், அந்த அந்த காலபைரவ கல்லில் எல்லா இடத்துலையுமே நம்ம ஒரு ஆயுதத்தை நம்ம பார்க்குறோம்.
ம்.
சூலாயுதம் பார்க்குறோம், கருப்புசாமி கையில் வீச்சருவா பார்க்குறோம், முனீஸ்வரன் கையில் வீச்சருவா பார்க்குறோம்.
இப்போ எடுத்துகிட்டு போனோம்னா பிடிச்சிருவாங்க.
ஆமாம், வீச்சருவா பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த வீச்சருவா உங்களை வந்து வெட்ட போதா? கருப்புசாமியோட வீச்சருவா வந்து உங்களை வெட்ட போதா?
ஒரு எச்சரிக்கை தான்.
இல்லை காளி வந்து உங்களை குத்த போதா அந்த சூலத்தை வச்சு? அது வந்து ஒருத்தரை வெட்டக்கூடிய ஒரு காயத்தை எப்பயும் இருக்குது, காயத்தை ஏற்படுத்தக்கூடிய கருவி தான் அது.
இல்லை, அந்த காலத்தில் இருந்தது. இப்போ ஃபோட்டோவில் போவாங்க. ம்
ஆனால் இந்த எந்த காளியோ கருப்பனோ ஈசனோ வந்து நம்மளை குத்த போகிறது கிடையாது. ஆனால் அந்த சூலத்தை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு பயம் இருக்கும்.
பயம்.
அந்த பயம்தான் ஆன்மீகம், அந்த பயம்தான் கடவுள், அந்த பயம்தான் கடவுளுங்கிறேன் நான்.
சாமி கண்ணு குத்திடும்னு சின்ன வயசில் சொல்லுவாங்க.
நம்ம ஏதாவது தப்பு பண்ணால் கருப்புசாமி அருவா வச்சு வெட்டிடுவாரோ, அந்த ஒரு பயம் வருது பார்த்தீங்களா, அதுதான் ஆன்மீகம்.
நீங்கள் உங்களுடைய பயணம் எப்படிங்க?
நல்லா போயிட்டுருக்குங்க. மக்களுக்காக நிறையா விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நிறைய புது புது இதெல்லாம் கொண்டு வரலான்னு ஐடியா இருக்குது. காசி, கேதார்நாத், ரிஷிகேஷ், பத்ரிநாத், சிவ ஈசனுடைய 12 ஜோதிலிங்கங்களையும் தரிசனம் பண்ணிக்கிட்டே இருக்கேன் நான். தமிழகத்தில் இருக்க எல்லா கோயில்களுக்கும் புண்ணிய ஸ்தலங்களுக்கும் போயிட்டு வந்துட்டுருக்கேன். மக்களுடைய பிரச்சனைகளை நிச்சயமாக தீர்த்துட்ருக்கேன். இதுக்கு மேலே ஒரு மிகப்பெரிய மக்கள், அதாவது இன்றைக்கி தமிழகத்தில் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை விரைவில் தீர்க்க போகிறேன். அது என்னன்னு சொல்ல மாட்டேன் நான். ஆனால் அது இன்னும் ஒரு சில மாதங்கள் கூட வேணால், சில வாரங்கள்லேயே அது நடக்க போகுது.
சில வாரங்களில்.
ஆமாம், மக்கள் இன்னைக்கு அதான். பட் இதில் எனக்கு பெரிய எதிர்ப்பெல்லாம் வரும். ஆனால் அதை நான் சந்திக்க தயார்.
ம்
அப்படி அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை நான் தீர்க்க போகிறேன்.
ம் என்ன பிரச்சனை சொல்ல மாட்டீங்க?
சொல்ல மாட்டேன். ஏன்னா அது இப்போ தான் எக்ஸ்பெரிமெண்ட் போயிட்டுருக்கு. அது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா பண்ணிடுவேன் நான்.
என்னங்க அரசுக்கு எதிரானதா?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன் நான்.
இதுவரை.
ஆனால் எதிர்ப்பு எனக்கு அதிகமாக இருக்கும்னு என்னுடைய கணிப்பு சொல்லுது நிச்சயமாக. ஆனால் நான் சந்திப்பேன் அதை.
ஏன் இன்டர்நெட்டை இது யூடியூப்பை பார்க்கும்போது நிறைய சர்ச்சைகள், நிறைய கமெண்ட்ஸு.
2 மாதம் யூடியூப்பை நான் குத்தகைக்கு எடுத்திருந்தேனே நான்.
ஆமாம், புத்தகம். ஆமாம், பெரிய சர்ச்சைகள்லாம் உருவாச்சு. நிறைய காமெடி. அதுக்கப்புறம் என் கட்டை எறும்புன்னு ஒருத்தர் இருந்தார், அவர் வேறு.
நம்ம ஸ்டாலின் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான், எல்லாருமே என்னோடய ஃப்ரெண்டு.
ஸோ அப்படியா? அப்போ இது எல்லாமே வந்து நீங்களே கூப்பிட்டு பண்ணிக்கிட்டதா அப்படி?
இல்லை, எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்கும்போது இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, ஏன் நம்ம சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுங்கன்னா, அப்போ நான் வந்து விரட்டி விட முடியாது.
ம் ம்
யாருன்னே தெரியாத ஒருத்தவங்களே நம்ம விரட்டி விட முடியாதுங்கும் போது இவங்கெல்லாம் ஆல்ரெடி என் கூட பழகுன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் 2-3 வருஷம், 4-5 வருஷம்.
பழகணும். நிறைய வருஷம் பழகணும்.
அப்புறம் நான் ஃபீனிக்ஸ்னு இந்த ஒரு அமைப்பு வச்சுருந்தேன். அதுலேருந்து எல்லாருக்கும் அவார்டு கொடுத்துருக்கேன், ஃபீனிக்ஸ் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்டில் அதெல்லாம் கொடுத்துருக்கேன்.
ஆமாம், நிறைய நீங்கள் அவார்டு. ஆமாம், பண்ணிருக்கீங்க.
அப்படிங்கும்போது அந்த பழக்க வழக்கத்துக்காக ஒரு சப்போர்ட் கேட்கும்போது நம்ம பண்ணோம். ஆனால் அவங்க அதை ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க.
அப்படியா? இது நீங்கள் கோவம் வரல உங்களுக்கு?
ஏன் எங்களுக்கு என்ன இப்போ நீங்கள் கன்னத்தில் பலாருன்னு இருக்குன்னா கூட எனக்கு கோவம் வராது, நான் கம்முன்னு தான் உட்காந்துருப்பேன்.
அப்படியா? ஏங்க?
அடித்ததுக்கான தண்டனை நீங்கள் எங்கேயோ அனுபவிக்க போகிறீங்க, நான் எதுக்கு உங்களை திருப்பி அடிக்கணும்?
ம்
ஆன்மீகவாதின்னா இப்போ எனக்கு அவ்வளோ சர்ச்சை வரும்போது எங்கள் வீட்டம்மா தான் பேசினாங்க, நான் வந்து கோவமாக பேசவே இல்லையே, நான் கம்முன்னு தான் உட்காந்துருப்பேன்.
ம்
ஏன்னா என்னுடைய வேலை அது இல்லை.
ம் ம்
சாய்ராம் இருக்கார், ராமகிருஷ்ண எவ்வளவோ சாமியார்கள்லாம் இன்றைக்கி நம்ம படம் வச்சு கும்பிட்றோம். இவங்களும் என்ன மாதிரி அடிபத்தவங்க தான், மிதிபத்தவங்க தான்.
ம்.
யாரும் சாமியாராக வந்தோடனே மக்கள் சாமியாராக ஏற்றுக்கலையே.
ம்.
மரத்துக்கடியில் உட்காந்தா கூட கல்லை விட்டு எரிஞ்சு மண்டையெல்லாம் உடைப்பாங்க.
ம்.
அப்படிலாம் போய் தான் இன்றைக்கி அவங்க அப்படி வந்து உட்காந்துருக்காங்க.
சில சில கமெண்ட்ஸில் பார்த்தேன், கொஞ்ச நாள் தான் இருப்பார் இவர். அதாவது என்னென்னா, கொஞ்ச நாள் அதாவது ஆன்மீகத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வேறு மறுபடியும் வந்து சினிமா வேறு இதுக்கு போயிடுவார் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்லாம்.
டிக்டாக்கு அந்த மாதிரி போயிடுவேன் அப்படின்னு. எங்கெங்க இப்போ ப்ரைவசியே போச்சு.
ஆ.
இனியெல்லாம் அப்படி போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம்.
ஏன்னா நான் அப்படி போவேன்னா உண்மையாலுமே மற்ற சாமியார்களுக்கு மதிப்புகள் கம்மியாகும் மக்கள் மத்தியில்.
ம். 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 ம்.
அதனால் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
பண்ண மாட்டீங்க.
இறைவனோட ஐக்கியமாக நான் விரும்புகிறேன். அந்த பாதையில் பயணிச்சிட்ருக்கேன்.
ம்.
நான் நல்லபடியாக போயிட்டுருக்கேன்.
ம். ம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஆன்மீகவாதினாலுமே அடுத்த அறக்கட்டளை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன கைலாசாவா அந்த மாதிரிலாம் பார்க்குறாங்க. என்னங்க பண்ணணும்?
சரி பண்ணட்டும், நான் வேணான்னு சொல்லலை, பண்ணட்டும். ஆனால் அதில் மக்களுக்கு பண்ணணும், அதுதான் என்னுடைய வேதனையாக இருக்குது.
நல்ல மக்களுக்கு நல்லது. ம். மக்களுக்கு நல்லது நடந்தால் போதும்.
எல்லாம் இப்போ வரைக்கும் போன பெரிய சாமியாருங்க எல்லாருமே மக்களுக்கு பண்ணலை.
ம்.
அதனால தான் மக்களை பற்றியும் நான் குறை சொல்லவே கிடையாது.
ம். ம்.
மக்கள் நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான்.
ம்.
அப்படி போனவங்க யாரும் மக்களுக்கு பண்ண மாட்றாங்க. அது எங்களோட வேதனையும் கூட.
ம்.
பட் நாங்கள்லாம் அப்படி இருக்க மாட்டோம். நிச்சயமாக மக்களுக்கு பண்ணுவோம் நாங்கள்.
நிச்சயமா.
ஏன்னா நாங்கள் பண்ணின இடத்துல இருந்து தான் இந்த இடத்துக்கே வந்திருக்கோம்.
ம். ம்.
ஆல்ரெடி ஆசிரமம் எல்லாமே குழந்தைகளுக்கு அது இதுன்னு எல்லாம் பண்ணி இலவசமாகவே பயிற்சி கொடுத்து வாழ்க்கையவே மக்களுக்காக இழந்து போராட்டம் போட்டி இதிலெல்லாம் தாண்டி தான் வந்து உட்காந்துருக்கோம். அதனால் இன்னொன்று, நாங்கள் அனாதாசிரமத்தில் தான் படித்தனால கண்டிப்பாக எங்களுக்கு அந்த வலியும் வேதனையும் புரியும்.
ம்.
நாங்கள் 10 பேர்த்துக்கு உதவி செய்ய தான் பார்ப்போம், யார்கிட்ட இருந்தும் பிடுங்க மாட்டோம்.
நிச்சயமா. உங்களை தேடி வர பக்தர்கள்னு சொல்லலாம், மக்கள்னு சொல்லலாம். ஸோ அவங்கள்ட்ட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஏழ்மையாக வராங்க. அவங்களுக்கு என்ன பண்ண போகிறீங்க? இப்போ வசியமைனாலுமே நிறைய லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் இருக்கும்.
வைக்கிறாங்க.
அதுக்கே கடன்காரன் கடன் வாங்கிட்டு வர வேண்டிய நிலையில தான்.
இல்லைங்க, நான் எப்படின்னா கடன் வாங்கிட்டு தான் வந்து மக்கள் பண்ணுறாங்க. நான் எப்படின்னா,
ஆனால் கடன் வாங்கி கொடுத்தாலும் 9 நாளில் முடியும்னு சொல்கிறீங்க, அப்படியா?
நீங்கள் வந்து இல்லாட்டினாலும் பரவாயில்ல, உங்கள் சுச்சுவேஷனுக்கு காளி எனக்கு உத்தரவு கொடுத்தா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணிடுவேன்.
பரவாயில்ல. ஆ. ஓகே.
இது உன் கர்மா, நீ அனுபவிச்சே ஆகணும்னா போடான்ருவேன் வெளியே,
ம். அப்படியா? முடியாதுன்னு சொல்லிடுவீங்க.
முடியாது அப்படின்னு.
ம்.
நீ இந்த டைமில் வா, அப்போ நான் பண்ணித்தரேன்ருவேன் நான்.
சரி, உங்கள்கிட்ட வந்து தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நொடியில் வருமா, இல்லை அதுக்குன்னு ஏதாவது நேரங்கள் இருக்கா? அருள்வாக்கோ அல்லது இப்போ வருமாங்க?
எப்போனாலும் வரும், கூப்பிட்டா வரும். இப்போ நம்ம ஒரு கோயிலுக்குள்ளே தானே உட்காந்துருக்கோம், வரும், வர வைக்க முடியும்.
வர வைக்க முடியுமா?
நீங்கள் என்னோட பீடத்துக்கு ஒரு நாள் வாங்க, நம்ம அருள்வாக்கே எப்படி பண்ணுறோம், என்னென்ன மாந்திரிகம் பண்ணுறோன்றதெல்லாம் நீங்கள் ஒரு ஷூட் எடுக்கலாம்.
அப்படியா? சரி சரி. ஆனால் இப்போ வராது.
இப்போ வரும், கூப்பிட்டா வரும்.
ஆ.
இப்போ நான் ஆடி அலக்கழிச்சேன்னா நான் தனியாக கார் ஓட்டிகிட்டு வீட்டுக்கு போக முடியாதுல்ல.
அது நிச்சயமாக அதுக்கு நான் அதை நான் ஏற்றுக்கிறேங்க.
அது ஏன்னா அது தெய்வ சக்தி. அதை உடம்புல தாங்கக்கூடிய மனிதனுக்கு அந்த அளவுக்கு அந்த சக்தியை தாங்குற பலன் கிடையாது.
ஆ. ம்.
இன்னொன்று நான் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு அப்படிங்கும்போது அது ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும்.
ம். நிச்சயமா. ஓ, அந்த அளவுக்கு வெயிட்டா?
பயங்கரமாக இருக்கும். அது அதோடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்.
கடவுளோட வெயிட். ம். ம். ம்.
டக்குன்னு மேலே வந்து உட்காரும்போது எனக்கு வந்து காளி வரும்போது நாக்கில் இப்போ நார்மலாக தானே இருக்குது, ஆனால் ரத்தம் வடிஞ்சிட்டே இருக்கும் கீழே.
ம். ம். ம்.
காளியோட அடையாளமே நாக்கில் ரத்தம் வர்றது தானே.
ம். ஆமாம்.
அது எனக்கு காளி அப்படி இப்போ உட்காந்துருக்கோம், நான் காளி மந்திரம் சொல்லி கூப்பிட்றேன், வந்துருச்சு.
ம்.
வந்தோடனே நாக்கில் இருந்து ரத்தம் வந்துடும்.
ஆனால் இது மாதிரி பார்க்கும்போது பசங்க வந்து பயப்படுறாங்களா அல்லது வந்து எப்பவும் போல் சந்தோஷமாக இருக்காங்களா?
என் குழந்தைங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க.
என்ஜாய், இதை பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்களா?
ஆமாம்,
ரத்தம் வரதெல்லாம் பார்த்து.
என் பிள்ளைங்க நான் போட்டு உட்காந்துருக்கு பார்த்தேன், அப்பா aghori அப்பா aghori அப்படின்னு.
அப்படியா?
என் பொண்ணு நான் வைக்கிற அத்தனை முத்திரையுமே இப்போ அவளும் வச்சு காட்டுறா. ஆனால் அதை வீடியோவில் கூட பார்க்குறாள். நான் வீடியோவில் போடலை, ஆனால் அவள் உட்காந்துட்டு அதை என்னை மாதிரியே சமணம் போட்டு அதெல்லாம் பண்ணுவான் என் பொண்ணு.
ஆ ஆ ஓ,
ஸோ இது என் பொண்ணுங்க பயப்படுறதில்ல. பட் வெளியே இருந்து ஆனால் எனக்கு அதிகமாக குழந்தைங்க ஃபேன்ஸ் தான் ஜாஸ்தி.
குழந்தைங்க தான். ஆ,
குழந்தைங்க ஃபேன்ஸ் தான். ஏன்னா இந்த சர்ச்சை அப்போ இந்த ரத்த கொதிப்பு சாங்கு பாட்டு போட்டு என்ன அந்த பாட்டை போட்டு
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு அந்த பாட்டு எப்படிங்க? அது எப்படி நீங்களே நினச்சி பார்த்ததா? அது எப்படி அவங்களே நடத்திட்டாங்க?
இல்லை இல்லை நான் ஆடினதை யாரோ தூக்கி எடிட் பண்ணிட்டாங்க, அது வைரல் ஆயிருச்சு. அது குழந்தைங்க மத்தியில் அது கொஞ்சம் நானே அதை பார்த்தா சிரிப்பேன்.
பாட்டு பயங்கரமாக இருக்கு.
என் பிள்ளைங்களும் அதை பார்த்தா நீங்கள் பேர் அப்பா அப்பா அப்பான்னு சொல்லி சிரிப்பாளுங்க.
ஆ
ஸோ அந்த மாதிரி அது ஒரு என்டர்டைன்மெண்ட் தான்.
ஆமாம்,
சரி, அப்படியாவது என் மூலியமாக 10 பேர் சிரிக்கிறாங்களே,
அந்த மாதிரி
என்னை பார்த்து கேலி பண்ணி சிரிச்சா கூட சிரிக்கிறாங்களே, சந்தோஷப்பட்டேன்.
பயப்படலைனாலும் சிரிக்கிறாங்க.
ஒரு கலைஞன்னா என்னது?
ஆ
ஒரு கலைஞன் வந்து ஒருத்தவங்களுடைய கஷ்டத்தை தீர்த்து அவங்கள அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே ஒன்று சிரிக்க வைக்கணும். நான் ஆல்ரெடி ஒரு நாட்டுப்புற கலைஞன், என்னை பார்த்து சிரிக்கிறாங்களா சந்தோஷப்பட்டோம்.
ம் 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 ம். நாட்டுப்புற கலை வந்து இப்போ எப்படிங்க இருக்குது? இப்போ நீங்கள் அதை விட்டுட்டு இப்போ ஆன்மீகத்தை வந்துட்டீங்க. நாட்டுப்புற கலை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அந்த அதான் அதுக்கான அங்கீகாரத்தெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தான் நான் வெளியே வந்திருக்கேன்.
ஓ, வந்துருக்கீங்க.
நாட்டுப்புற கலைகளுக்குன்னு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரத்தை நிறைய பண்ணி நிறைய பூக்கள் உழுகுது, நிறைய போராட்டங்கள்லாம் தாண்டி நானும் என் மனைவியும் சேர்ந்து பண்ணி நாங்கள் ஒரு வழியாக வந்துட்டோம்.
நீங்கள் சொல்லும் போதே பூக்கள் விழுது. நிச்சயமா.
ஏன்னா இப்போயும் நாட்டுப்புற கலைக்குள்ளே தான் இருக்கேன், நான் பண்ணிட்டு தான் இருக்கேன், சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன் எல்லாமே.
ம். நிச்சயமா. ஸோ பண்ணிட்டுருக்கீங்க.
சரி, முடிச்சுக்கலாம்.
ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அடுத்து நீங்கள் அருள்வாக்கோட சந்திப்போம்.
நிச்சயமாக speak TV நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலியை speak TV நேயர்களுக்கு நாங்கள் வந்து பெருமையுடன் வழங்குகிறோம். ஜெய் மகோரக்காளி, ஹர ஹர மகாதேவ்.
நன்றி.
Why, oh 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 why, why, oh why, oh why, oh why, oh why.